போராடும் மக்களினுடைய கோரிக்கையை ஏற்று அதை நிறைவேற்றுவதற்கு ஒரு பிரச்சனைக்காவது இந்த அரசு முன் வந்திருக்காரு. ஒரே ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு முன் வந்திருக்காரு. இந்த போராட்டத்தை அப்படியே நீர் கழிச்சு இப்ப சுதந்திர தினம் வருது இன்னும் அஞ்சு நாள்ல, அதுக்காக எப்படியாவது வீட்டுக்கு அனுப்பிடணும், அப்புறப்படுத்திடணும். அவசர அவசரமா நீங்க மக்களின் மனச்சான்றுக்கே இதை விடுவோம். இது எந்த வழியில நியாயம்னு சொல்லு, எந்த வழியில நியாயம்னு சொல்லு. உங்க வீட்டிலே ஒரு வாரத்துக்கு ஒரு நாலு நாளைக்கு வாசல்ல நீங்க கொட்டுற குப்பை எடுக்கலைன்னா என்ன ஆகும்? நாடே ஏற்கனவே குப்பை மேலாயிடுச்சு. ஒரு அற்ப அரசுகள் பிளாஸ்டிக் பாலித்தீன் ஒரு நெகிழி புழங்கத்தை தடை செய்ய முடியல. நாட்டை குப்பை மேடாகிற ஒரு இதை தடை செய்ய முடியல. ஏன்னா தடை செஞ்சா முதலாளி பாதிக்கப்பட்டுருவான், முதலாளி பாதிக்கப்பட்டா அவன்கிட்ட வர வருவாய் பாதிக்கப்பட்டுருவான். அவங்களுடைய கோரிக்கை மிக மிக நியாயமானது. அரசு அதை செவிசாய்க்கணும். பணி நிரந்தரம் கேட்குறாங்க, இருபத்தி மூவாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறாங்க, அதையே கொடுத்துருங்க, ஒன்றும் இல்லை, எங்களுக்கு பணி நிரந்தரம் கொடுங்கங்கிறாங்க. எத்தனை பேர் வெளியில நிற்கிறான்? பதினாலாயிரம் பேரை ஆசிரியர் தேர்வு தேர்வு எழுதிட்டு பணி நியமனத்துக்காக காத்திருக்கான், அவன் வெளியில் நிற்கிறான், அதுக்கு காசு இல்லை. எல்லாமே ஒப்பந்த கூலியாக தான் எடுக்கிறீங்க. ஏன் நிரந்தர பணியாளர் ஆக்க முடியல அவங்களால? நிரந்தர பணியாளர் ஆக்குனா ஓய்வு வரும்போது அவனுக்கு ஓய்வூதியம் கொடுக்கணும், அதுக்கு காசு. அப்ப இதுக்கெல்லாம் எப்படி காசு வருது, மற்றதுக்கெல்லாம் எப்படி காசு வருது? இப்போ ஓரணியில் தமிழ்நாடுன்னு வீடு வீடுக்கு டிஃபன் கரியர் கொடுக்கறது, வாட்ச் கொடுக்கறது, செல்போன் கொடுக்கறது, ஆயிரம் ஆயிரம் பணம் உரைக்கில் போட்டு கொடுக்கறதுக்கு காசு எங்கேருந்து வந்துச்சு? அது தனியாக அச்சுட்டுக்கிட்டீங்களா? எங்கேருந்து வந்தது? இவ்வளவு அக்கறையாகவும் சிக்கனமாகவும் நிர்வாகம் செய்யலாம். பத்து லட்சம் கோடி கடனை கொண்டு போனீங்க. முன்னாள் நிதியமைச்சர் ஐயா பழனிவேல் தியாகராஜன் சொல்றாரு, மின்துறையிலையும் போக்குவரத்து துறையும் ஒரு லட்சம் கோடி இழ ரெண்டு ஒவ்வொரு லட்சம் கோடி ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடி இழப்பு இருக்கு. இலவச பஸ் கேட்டோமா? நாங்க கேட்டோமா? அந்த கடனை காரணம் காட்டி முதலாளிகிட்ட கொடுத்துருது, தனியா முதலாளிக்கு. உனக்கு உனக்கு இழப்புல வர்றது முதலாளிக்கு எப்படி லாபத்துல போகுது? அரசுக்கு இழப்பில் போ, முதலாளிக்கு எப்படி லாபத்துல வருது? இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அதானி மின் கட்டண பதிவு எடுக்கிறது அதானிட்ட கொடுக்குது, அதானிட்ட கொடுத்தாச்சு. பல இடங்கள்ல மீட்டர் அந்த ரீடிங் மீட்டர் மேல அதானின்னு எழுதி அவன் தான் மின் உற்பத்தி செய்யறான். சூரிய ஒளியில மின் பூங்கா, காற்றாலை, திருப்பி அவனே விண்டு மில்ல அவன் தானே போடுறான். இப்ப அவனே மின்சாரத்தை விற்பான். ஒரு யூனிட் மின்சாரம் பத்து பதினஞ்சு ரூபாய்னாலும் நீ வாங்கி தரணும். ஏன்னா இருட்டில் இருக்க முடியாதுல்ல. மிக அத்தியாவசியமான மின்சாரம் போகுது, அதை தனியார்ட்ட கொடுத்தா அவன் தீர்மானிக்கிறது தானே வேலை.
இந்த அரசு எவ்வளவு பெரிய குப்பை வீசி போன நாரி போன குப்பைங்கிறது, குப்பையாளி தூய்மைப்படுத்தின மக்களை குப்பை மாதிரி ரோட்ல கொட்டி வச்சிருக்கிறதே சான்று. பாத்துக்கிறங்க. இது ஒரு கவனமும் இல்லை, ஒரு கவனமும் இல்லை.
திமுக விளம்பரத்திற்காக அதிக.
விமர்சனமா உண்மையா? விமர்சனம். இதெல்லாம் இங்க நடந்து போகும்போது அந்த பெரிய பெரிய மெட்ரோ தூண்கள்ல நீங்க விளம்பரம் பாக்குறீங்களா இல்லையா? அதுக்கு எவ்வளவு கோடி செலவு பண்ணிருக்கு, எவ்வளவு கோடி செலவு பண்ணிருக்கு? நான் முதல்வன் திட்டம், அது என்ன முதல்வன், நான் முதல்வன் என்னது, அதுல என்ன உச்சரிக்கும் போது ஒவ்வொருத்தனுக்கும் நான் முதல்வன், நான் முதலமைச்சர் போல் இருக்கு, நான் முதல்வன், நான் முதல்வர் போல் இருக்குன்னு நினைச்சுக்க வேண்டியதுதான். இதுக்கு சேவை அரசியல் தெரியாது, செயல் அரசியல் தெரியாது. திராவிட கட்சிகள், இந்திய கட்சிகள் செய்தி அரசியல் மட்டும்தான் செய்யும். இது தேர்தல் அரசியல், கட்சி அரசியல் தான் செய்யும். மக்கள் அரசியல் செய்யாது, செய்யாது, செய்யாது. பெற்று வாக்குறுதிகளை கொடுத்து பசப்பிணிப்பு வார்த்தைகளை பேசி பேசி ஏமாற்றும். காதிலேயே தேன்களை ஊற்றும், தேனை குடம் கணக்கா லிட்டர் கணக்கா தேனை காதிலேயே ஊற்றும், வாயில ஒரு சுட்டு கூட வைக்காது. இதுதான் இந்த ஆட்சி. இந்த ஒரு நாள் இந்த குப்பைகளை அள்ளி குப்பையோட குப்பையை அனுப்பாம இது விடியாது. வேற ஏதாவது கேளுங்க.